சுந்தர்ராஜன் அவர்கள் நீர் அரசியல் குறித்தும் அதன் மேலாண்மை குறித்தும் விளக்குவதற்கு வருகிறார். காலத்தின் அருமையை சுட்டியிருக்கிறேன் என்பதை மீண்டும் சொல்லி திருவாளர் சுந்தர்ராஜன் அவர்கள்.
நீர்வழிக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நீர் அரசியல் குறித்து பேச சொல்லியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பூவுலகின் நண்பர் சார்பில் ஒரு புத்தகம் போட்டோம். அது அதன் தலைப்பு மூன்றாம் உலகப் போர் தண்ணீருக்காக. லார்ட் ஆக்டன் தெளிவாக சொல்லியிருக்கின்றார், எண்ணெய் எப்படி இருபதாம் நூற்றாண்டை தீர்மானித்ததோ தண்ணீர் அப்படி இருபத்தோராம் நூற்றாண்டை தீர்மானிக்கும் என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார். What was oil for the twentieth century, water will be for the twenty first century தெளிவாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இரண்டாயிரத்தில் தென் அமெரிக்க நாடான பொலிவியாவில் கொச்சபம்பாவில் தண்ணீர் தண்ணீர் தனியார்மயமாக்கப்பட்டதற்கு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டு அந்த மக்கள் பெருவெள்ளமாக வெடித்து ஈவோ மார்லஸ் அவர்கள் அந்த நாட்டின் அதிபராக வந்து பதவியேற்றார். இவை அனைத்தும் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றன. நீர் என்பது ஒரு முக்கியமான ஒரு கருப்பொருளாக அடிப்படை ஆதாரமாக இருக்கின்ற காரணத்தினால் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் கவனமும் நீர் குறித்து போகும் என்பதுதான். நண்பர்களே, இருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற நீரின் அளவில் தொண்ணூற்றி சதவீத நீர் கடலில் உப்பு நீராக இருக்கின்றது. மீதம் இருக்கின்ற இரண்டு சதவீத நீர் கடின நீராகவும் பனிப்பாறையாகவும் உறைந்திருக்கின்றன. மீதம் இருக்கின்ற ஒரே ஒரு சதவீத நீர் தான் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கு அடிப்படை ஆதாரமான ஒரு விஷயத்தை நாம் ஒரு வியாபார பொருளாக, பேசிக் ரிசோர்ஸை ஒரு கமாடிட்டியாக மாற்றியதன் விளைவுதான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நீர் சிக்கலில் உலகம் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. இவ்வளவு இவ்வளவு ஒரு அற்புதமான விஷயத்தை நம்முடைய முன்னோர்கள் உணர்ந்ததனால்தான் தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் நீர்நிலைகளை உருவாக்கி வைத்திருந்தார்கள், ஊரணிகளை தவிர. இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் நீர்நிலைகளையும் இணைக்கக்கூடிய இரண்டு லட்சம் ஓடைகள் இருந்தன தமிழ்நாட்டில். ஒரு நீர் நிறைந்தால் அடுத்தது, அது நிறைந்தால் அடுத்தது, அது நிறைந்தால் அடுத்தது என்று கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ஓடைகள் இருந்தன தமிழ்நாட்டில். முப்பத்தி நாலு நதிகள், இரண்டு லட்சம் ஓடைகள், முப்பத்தி நாலு நதிகள், முப்பத்தி ஒன்பதாயிரம் நீர்நிலைகள். இதுதான் தமிழ்நாட்டில் நீரியல் குறித்த புள்ளி விவரம். நாம் செய்தது என்ன தெரியுமா நண்பர்களே? நாகர்கோவிலில் ஒரு பஸ் ஸ்டாண்டு பேர் குளத்து பஸ் ஸ்டாண்டு. மதுரையில் இருக்க மாவட்ட மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் ஒரு நீர்நிலை. நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொன்ன உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் ஒரு நீர்நிலை. சென்னை முகப்பேரில் ஏரி ஸ்கீம் என்றே ஒரு ஸ்கீம் போட்டிருக்கிறோம். ஏரி எப்படி ஸ்கீமாக முடியும் என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல். இது எல்லாற்றையும் விட ஒரு மிக மிக முரணான விஷயம் என்னவென்றால், சென்னையில் நீரின்றி அமையாத உலகன்னு சொன்ன வள்ளுவனுக்கு ஒரு மிகப்பெரிய நீர்நிலை அளித்துத்தான் நாம் வள்ளுவர் கோட்டம் கட்டியிருக்கோம் சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியில். நீங்கள் அங்கே சென்று பார்த்தீர்களானால் லேக் வியூ ஸ்ட்ரீட்னு இருக்கும். லேக் எங்கேன்னு கேளுங்க, வள்ளுவர் கோட்டம் தான் லேக். நாம கர்நாடகா கூட சண்டை போடுறோம் காவேரிக்காக, கேரளா கூட சண்டை போடுறோம் முல்லை பெரியாக்காக. சண்டை போடணும், வாங்கணும், நம்ம உரிமை, மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் பல லட்சம் டிஎம்சி கொள்ள கொண்ட நீர்நிலைகளை நாம் எப்படி பார்க்கிறோம்? நம்ம கண்ணுக்கு பஸ் ஸ்டாண்டாகவும் கலெக்டர் ஆஃபீஸாகவும் இன்ஜினியரிங் காலேஜாகவும் மாலாவும் தெரியுதுதான் இந்த நீர்நிலைகள். சென்னையில் ஏன் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டுச்சு என்றால் வெள்ளச்சேரி, வேளச்சேரி, அங்கே கொண்டு வெள்ளச்சேரி ஏரிக்குள்ளாக ஃபீனிக்ஸ் மால் கட்டியதன் விளைவுதான் வேளச்சேரி நீரில் மூழ்கியது. அம்பா ஸ்கைவாக், கூவம் ஆற்றங்கரையின் ஃபிளட் பேங்கில் இருப்பதுதான் அம்பா ஸ்கைவாக். அதுதான் சென்னையின் எம்எம்டிஏ காலனியும் அரும்பாக்கமும் வெள்ளத்தில் மிதந்தன. சென்னையின் விமான நிலையம் இரண்டாவது ரன்வே கட்டப்பட்டிருப்பது அடையார் ஆற்றங்கரையில். பொத்தேரி, எந்தெந்த இடங்கள்லாம் ஏரி தாங்கல் ஏந்தல் என்று முடிகிறவோ அத்தனையும் நீர்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தோழர்களே. பொத்தேரியில் கொண்ட எஸ்ஆர்எம் கல்லூரி கட்டிட விளைவை நாம் தென் தென் சென்னை அனுபவித்தது. ஈக்காட்டு தாங்கல் நீரை தாங்கி நிற்கக்கூடிய இடத்தில் கொண்டு போய் அத்தனை கட்டிடங்கள் கட்டியோட விளைவுதான் புதிய தலைமுறை தொலைக்காட்சி நீரில் மூழ்கியது. மியாட் அஸ் மியாட் மருத்துவமனையில் பனிரெண்டு பதிமூன்று பேர் உயிரை துறந்தார்கள் என்றால் மியாட் மருத்துவமனையின் காம்பவுண்ட் சுவர் அடையார் ஆற்றங்கரையின் பிளட் பேங்கில் கட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் செய்துவிட்டு, நாம்னா நம்மள மாதிரி சாதாரண நபர்கள் இல்ல, பெரும் பணக்காரர்களும் பெரும் நிறுவனங்களும் செய்துவிட்டு ஒட்டுமொத்த பழியையும் இயற்கையின் மீது போடுவது மிகவும் ஒரு தவறான ஒரு விஷயம். அத்தனை விஷயம் நாம் செய்ததனுடைய விளைவு இன்றைக்கு சென்னை மிகப்பெரிய நீர் சிக்கலில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. சரி, இருக்கின்ற நிலைகளை நாம் பார்க்கிறோம். நம்ம ஒரு சின்ன கேள்வி கேட்கிறோம். இந்த உலகத்தில் உயிர்கள் தழைத்து வாழ வேண்டும் என்றால் நீர் என்பது அடிப்படை ஆதாரம். ஆனால் அது ஒரு ஒரு வணிகப் பொருளாக மாற்றியதன் விளைவு. நீங்க உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இருக்கு, டெபிட் கார்டு இருக்கு, அம்மா வாட்ரு, அப்பா வாட்ரு, தங்கச்சி வாட்ரு, அக்கா வாட்ரு எல்லாம் வாங்கி குடிச்சிருவீங்க. காட்டில் இருக்க சிங்கமும் புலியும் இங்க இருக்கின்ற ஒவ்வொரு தாவரமும் நீருக்கு எங்க போகும்? அவங்களுக்கு எங்க கிரெடிட் கார்டு இருக்கு? அவைகள் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியாங்கிற உண்மை நமக்கு தெரியுமா? தெரியாதா? வெறுமனே தேனீக்கள் மட்டும் இல்லை என்றால் மனித சமூகம் நாலு வருடத்துக்கு மேல் வாழ முடியாது நண்பர்களே. வெறும் தேனீக்கள் மட்டும் இல்லைனா நமக்கு ஒரு அடிப்படை ஆதாரம் ஒரு பொருளை இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கேம்பெயின் பண்றாங்க. நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது, பள்ளிகளில் படிக்கும்போது மேட்டூரில் அரசு பள்ளியில் படித்தேன். எங்கள் சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் இருக்கின்ற முள்ளிக்குளம் ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு விடுமுறைக்கு போகும்போது எக்ஸ்பிரஸ் கார்பரேஷன் திருவள்ளுவர் போக்குவரத்து கழகம் இருந்துச்சு. அந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறினீங்கன்னா ஒரு தண்ணி ட்ரம் வச்சிருப்பாங்க, எவர்சில்வர் ட்ரம்மில். அதில் வந்து ஒரு சங்கிலி போட்டு ஒரு டம்ளர் வச்சிருப்பாங்க. அந்த தண்ணியை குடிச்சு தான் நாங்கள் போனோம். அதை முதல்ல சேலத்தில் நிரப்புவாங்க, கரூரில் நிரப்புவாங்க, திண்டுக்கல்ல நிரப்புவாங்க, மதுரையில் நிரப்புவாங்க, ராஜாபாளையத்தில் நிரப்புவாங்க. அந்த தண்ணீரை குடித்து கொண்டு தான் நாங்கள் சென்றோம். செத்து விடவில்லை, உயிருடன் தான் உங்கள் முன் நான் நிற்கிறோம். ஆனால் இன்று மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது என்னவென்றால், பொதுவில் கிடைக்கக்கூடிய நீர், publicly available water is not safe for drinking, பொதுவில் கிடைக்கக்கூடிய நீர் குடிப்பதற்கு உகந்ததல்லன்னு ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம் செய்யப்படுது. உண்மையில் மிகவும் ஒரு ஒரு மிகவும் ஒரு உடல்நிலை கேடை உண்டாக்கக்கூடிய நீர் எந்த நீர் தெரியுமா? நீங்க குடிக்கிறீங்களே சோ கால்டு மினரல் வாட்டர், பாட்டில் வரக்கூடிய தண்ணீர், அதுதான் மோஸ்ட் அன்சேஃப் வாட்டர்னு எல்லாம் சொல்றாங்க. அது மினரல் வாட்டரே கிடையாது, அது டீமினரலைஸ்ட் வாட்டர். அந்த நீரில் இருக்கக்கூடிய அத்தனை கனிமங்களையும் நீக்கிவிட்டு வெறும் சக்கையை கொண்டு வந்து நம்மிடம் கொடுக்கிறார்கள். நாமும் கூச்சமே இல்லாமல் இருபது ரூபாய் முப்பது ரூபாய் கொடுத்து வாங்கி குடிக்கின்றோம். இன்னைக்கு இருபது ரூபா வாங்கி குடிச்சிருவீங்க, நாளைக்கு இருநூறு ரூபா ஆகும், அப்புறம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். யார் வாங்கி குடிப்பா?
அம்பானியும் அதானியும் வாங்கி குடிப்பாங்க. நம்மளை போன்ற சாதாரண மக்களால் நிச்சயமாக ஒருபோதும் தண்ணீரை காசு கொடுத்து வாங்கி குடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களிடம் நாங்கள் பள்ளியில் படித்த பொழுது வந்து பேசியவர்கள் சொன்னார்கள், நீங்க இப்படியே விட்டீங்கன்னா தண்ணியை காசு கொடுத்து வாங்கி கொடுக்கிற சூழ்நிலைக்கு வந்துரும் சொன்னாங்க. நாங்கள் சிரித்தோம், ஏளனமாக பார்த்தோம். இன்றைக்கு உண்மையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதே போல் நாம் சொல்கிறோம், இருபது வருடங்கள் சென்றால் நம்முடைய பிள்ளைகள் எஸ்பிஐ பள்ளிக்கு புத்தக பைகளை மாட்டிக்கொண்டு செல்ல மாட்டார்கள், ஆக்சிஜன் சிலிண்டரை மாட்டிக்கொண்டு தான் செல்வார்கள். சில நாட்களுக்கு முன்னால் சென்னையில் பிரஸ் கிளப்பில் ஆக்சிஜன் சிலிண்டர்ஸை அறிமுகப்படுத்தி ஒரு கம்பெனி பிரஸ் மீட் நடத்தியது. இதெல்லாம் ஒரு அறிகுறி. இதெல்லாம் சரி, நீர் நீர்நிலைகளை நம்ம அழிச்சு விட்டோம், இருக்கின்ற எல்லா நீர்களையும் அழித்து விட்டோம், கையேந்தி கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் தீர்க்கப்படாத தண்ணீர் தாவாக்கள் மட்டும் இருபத்தெட்டு தண்ணீர் தாவாக்கள் இருக்கின்றன. Twenty eight inter state water disputes இருக்கு. ஒவ்வொரு நா ஸ்டேட்டுக்கும் பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும், ஆந்திராவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும், கர்நாடகாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தீர்க்கப்படாத தண்ணீர் தாவாக்கள் இருபத்தெட்டு தண்ணீர் தாவாக்கள் இருக்கின்றன. ஒரு மிகப்பெரிய ஒரு நீர் சிக்கலில் உலகம், குறிப்பாக தமிழகம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற நண்பர்களே. இருக்கின்ற நீரெல்லாம் அழித்து விட்டோம். நாம் வருவோம், இருக்கின்ற நீரை நாம் எப்படி பயன்படுத்துவோம் என்று பார்ப்பதற்கு. இந்த நேரத்தில் நான் தந்தை பெரியார் அவர்களை பற்றி இந்திரா காந்தி அவர்கள் சொன்னதை நான் நினைவு கூட்ட விரும்புகிறேன். பெரியார் அவர்களை பற்றி இந்திரா காந்தி ஒரு முறை சொன்னார், தந்தை பெரியார் அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நெறிமுறைகளை கேள்வி கேட்ட ஒரே ஒருவர் என்று சொன்னார். ஏனென்றால் அந்த சமயத்தில் சமூகம் சாதிய வேற்றுமை, தீண்டாமை, பெண்ணடிமைத்தனம் போன்ற பல்வேறு விஷயங்களை ஏற்றுக்கொண்டிருந்தது. அவற்றை கேள்வி கேட்டவர் தந்தை பெரியார். He was the one who questioned the accepted values of the society ன்னு சொன்னாங்க இந்திரா காந்தி அவர்கள். இன்னைக்கு நாம் அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்கணும். என்ன கேள்வி அது? நாம கட் நீங்க உட்கார்ந்திருக்கும் போது நாம கட்டியிருக்க வாட்சில் எத்தனை மணின்னு சொல்லிட்டு அமெரிக்கால இருந்து ஒருத்தர் சேட்டலைட் மூலமா பார்க்க முடியுதுல்ல, அவர் எதுக்கு பனியன் சட்டியை திருப்பூர்ல இருந்து செஞ்சு வாங்குறாரு? நமக்கு ஷூவையும் செருப்பையும் செய்யக்கூடிய இயந்திரங்களை செய்து தருவது இத்தாலி நாடு. அப்படி ஷூவையும் செருப்பையும் செய்யக்கூடிய இயந்திரங்களை தயார் செய்யக்கூடிய நாடு எதுக்கு நம்முடைய ஷூவையும் செருப்பையும் இத்தாலி நாடு இத்தாலி நாட்டுக்கு ஆம்பூர் வாணியம்பாடிலிருந்து வாங்குறாங்க? இந்த கேள்வி கேட்கணும். நம்மாழ்வார் ஐயா எல்லாரும் ஒரு தடவை சுற்றுப்பயணம் போயிருந்தாங்க. அப்போ வந்து ஸ்வீடன் நாட்டிலேருந்து ஒரு இளைஞர் வந்தார். அவரை பார்த்து நம்மாழ்வார் ஐயா கேட்டார், ஏப்பா உங்க ஊர்ல இருந்து உங்க நாட்டிலேருந்து ஒரு கார் கம்பெனி சென்னைக்கு வந்திருக்கு, அது நல்லதா கெட்டதான்னு கேட்டார். அந்த பையன் சொன்ன பதில் ஆச்சரியமான பதில். ஐயா அது கெட்டதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நிச்சயமாக நல்லது கிடையாதுன்னு சொன்னான். ஏன் நல்லது கிடையாதுன்னு கேட்டா, நல்லதா இருந்தா எங்க ஊர்ல இருந்து நாங்க எதுக்கு உங்க ஊருக்கு விட்டுருக்க போறோம்னு சொன்னான். இதான் உண்மை நண்பர்களே. ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு உள்ளாடைக்கும் நாம ரெண்டாயிரத்தி அறுநூறு லிட்டர் தண்ணி செலவழிச்சு தான் அந்த பொருளை உற்பத்தி பண்றோம். ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு ஜோடி ஷூவுக்கும் செருப்புக்கும் பதினாறாயிரத்தி அறுநூறு லிட்டர் தண்ணி செலவழிச்சு தான் அந்த பொருளை உருவாக்குறோம். ஏற்றுமதியாகும் ஒரு கார்ல நாலு லட்சம் லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு கோப்பை தேநீர்ல நூத்தி இருபது லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு ஆரஞ்சு பழத்துல ஐம்பது லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு முட்டையில இருநூறு லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு ஜீன்ஸ் பேண்ட்ல பத்தாயிரம் லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிப்பதற்கு அணு மின் நிலையத்தை பயன்படுத்தினால் எழுநூறு லிட்டர் தண்ணீர் தண்ணீரை பயன்படுத்தி தான் அந்த மின்சாரம் உற்பத்தியாகி நமக்கு வருகின்றது. நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளும் நீர் இருக்கின்ற நண்பர்களே, மறை நீர் என்று பெயர். நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம் வெர்ச்சுவல் வாட்டர்னு. இப்போ உங்களுக்கு புரியணும், வளர்ந்த நாடுகள் சொல்ல போற அமெரிக்காவும் ஐரோப்பாவும் அடிப்படை ஆதாரமான நீரை சேமித்துக் கொள்வதற்காக மட்டுமே தமிழ்நாடு போன்ற வளரும் பிரதேசங்களிலிருந்து தண்ணீரை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருட்களை உற்பத்தி செய்து வாங்கிக் கொள்கிறார்கள் என்ற உண்மையை நாம் உணர வேண்டும். இன்னைக்கு இன்னைக்கு தண்ணீருக்கு செஞ்சு கொடுத்துட்டோம். இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு தண்ணி இல்லாமல் போச்சுன்னா நமக்கு என்ன, அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க உலகத்தில் செல்வதற்கு நூத்தி தொண்ணூத்தி நாடு நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடுகள் இருக்கின்றன. அவங்க கௌதமாலாவுக்கு போவாங்க, பெருவுக்கு போவாங்க, பொலிவியாவுக்கு போவாங்க, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போவாங்க, பிலிப்பைன்ஸ் போவாங்க, எங்க வேணுமாலும் போய் அவங்க அவங்களுடைய பொருட்களை தயாரித்துக் கொள்ளலாம். ஆனால் நமக்கு இருப்பது ஒரே ஒரு தமிழ்நாடு தான். நாம எங்க போவது? உலகத்திலே எங்கேயாவது விவசாயிகள் அணைய துறக்க வேண்டாம்னு சொல்லி போராடுற ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவத்தை கேள்விப்பட்டிருக்கோமா நாம்? அப்படி நடந்ததும் தமிழகத்தில் தான். இன்னைக்கு நாம் பெருமையாக பேசிக் கொள்கிறோமே, திருப்பூர் ஏற்றுமதி, பின்னலாடை ஏற்றுமதி. அந்த திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதியில் சாயப்பட்டறை கழிவிலிருந்து வரக்கூடிய அத்தனை நச்சுத்தன்மை கொண்ட பொருட்களும் ஒரத்துப்பாளையம் அணையில் கொண்டே தேங்கி இருக்கின்றன. அந்த ஒரத்துப்பாளையம் அணையை திறக்கக்கூடாது என்று அந்த பகுதி விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அவலம், எவ்வளவு பெரிய அவமானம். விவசாயிகள் அணையை திறக்க வேண்டாம் என்று சொல்லி போராடுகின்ற ஒரு அவமானம் நிகழ்வதும் தமிழகத்தில் மட்டும்தான் நண்பர்களே. இவ்வளவு அவலங்கள் செய்துவிட்டு நாம் பெருமையாக பேசிக் கொள்கிறோம், திருப்பூரிலிருந்து இத்தனை கோடி விஷயங்கள் ஏற்றுமதி ஆகின்றன. ஒரு காலத்தில் ஆரஞ்சு பழங்களை அதிகமாக ஏற்றுமதி செய்த நாடு இஸ்ரேல். நிறுத்தி கொண்டார்கள் ஐந்து வருடங்களுக்கு முன்னால். மிக்க மிக முக்கியமான காரணம், ஒரு ஆரஞ்சு பழத்தில் ஐம்பது லிட்டர் தண்ணி செலவாகுது என்று. சீனர்கள் பன்றி இறைச்சியை மிகவும் விரும்பி சாப்பிடுவார்கள். ஒரு காலத்தில் பன்றி இறைச்சியை ஏற்றுமதி செய்தார்கள். ஆனால் இன்று பன்றி இறைச்சியை முழுவதுமாக இறக்குமதி செய்து கொள்கிறார்கள் சீனர்கள். அதற்கு காரணம், ஒரு கிலோ பன்றி இறைச்சி செய்வதற்கு பதினாறாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது நண்பர்களே. இன்னைக்கு நாம் சாப்பிடுகின்ற உணவு, ஒரு சிறுதானிய உணவை ஒரு கிலோ செய்வதற்கு இருநூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணீர் தேவைப்படும் தேவைப்படும் என்றால், நீங்க சாப்பிடுறீங்களா வெள்ளை அரிசி, பொன்னி அரிசி, அதை செய்வதற்கு ஒரு கிலோ செய்வதற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணீர் தேவை. ஆக ஒட்டுமொத்தமாக தண்ணீர் சிக்கலில் நம்மை ஆழ்த்துவதற்கென்றே இந்த சோகால் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் சொல்லிட்டு அத்தனை நச்சுத்தன்மை கொண்ட விஷயங்களையும் தமிழகத்திலும் இந்தியாவிலும் வந்து செய்து கொண்டு அவர்கள் தங்களுடைய அடிப்படை ஆதாரமான நீரை காப்பாற்றிக் கொள்கிறார்கள். இந்த அடிப்படை அரசியலை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் நான் சேலஞ்ச் பண்றேன். சயின்டிஸ்ட்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இருக்காங்க, மார்ஸுக்கு அனுப்புறாங்க. நீங்க லோ காஸ்ட்ல அனைத்து அனைவரும் உபயோகப்படுத்தக்கூடிய தண்ணீரை உற்பத்தி செய்யப்பட முடியும் உற்பத்தி செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. தண்ணீர் என்பது ஒரு அடிப்படை ஆதாரம். உணவு இல்லாமல் கூட நம்ம வந்து வாழ்ந்துடலாம். ஆனால் தண்ணீர் இல்லாமல் நம்மால் நாலு வருட நாலு நாட்கள் மேல் வாழ முடியாது என்பதை நிச்சயமாக உணர முடியும். அதனால் தான் உண்ணாவிரதம் இருப்பது கூட தண்ணீரை அறிந்து கொண்டே உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். அவ்வளோ ஒரு அடிப்படை ஆதாரமான பொருளை நாம எப்படி வந்து உற்பத்தி செய்து விற்க முடியும்? நாம எப்படி காசு கொடுத்து வாங்க முடியும்? இந்த கொக்கோ கோலா பாட்டில் ஒரு லிட்டர் பாட்டில் ஒரு லிட்டர் கொக்கோ கோலா செய்யறதுக்கு ஐம்பத்தாறு லிட்டர் தண்ணி தேவை. ஒரு லிட்டர் மினரல் வாட்டர் செய்யறதுக்கு ஏழு லிட்டர் தண்ணி தேவை. அது தண்ணி கூட சொல்றேன், பாட்டில் கணக்கு எடுக்கல. அது கொக்கோ கோலா சாப்பிட்ற நமக்கு எவ்வளோ நம்ம எந்த மாதிரியான நோய்கள் வரும் நமக்கு தெரியும். நிறைய இடங்களில் கொக்கோ கோலா வைத்து கழிவறை சுத்தம் செய்கிறார்கள், பெஸ்டிசைட்ஸாக பயன்படுத்துகிறாங்க. ஆக ஒவ்வொரு விஷயத்திலும் நீர் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மளை ஒவ்வொரு பொருளும் நீர் இருக்கு. நாம் உற்பத்தி செய்யும் உபயோகப்படுத்தும் ஒவ்வொரு பொருளும் நீர் இருக்கு. இந்த நீரில் அரசியல் குறித்து நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் நிச்சயமாக நமது நாடு தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய நீர் சிக்கலில் போய் தான் நிற்கும். இன்னைக்கு இல்லையான்னு கேட்டா நிச்சயமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்ல முடியும். மேற்கு தொடர்ச்சி மலை நம்முடைய அம்மாவை விட தீபகற்ப இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவின் நான்கு மாநிலங்களில் வாழக்கூடிய மக்களுக்கு தங்களுடைய அம்மாவை விட, அம்மானா நான் பெத்த அம்மாவை சொல்றேன், நீங்க வேற அம்மா நினைச்சுக்காங்க, நான் தங்களுடைய அம்மாவை விட உன்னதமான ஒரு விஷயம் ஒன்று என்றால் மேற்கு தொடர்ச்சி மலை. அவ்வளோ அற்புதமான ஈகோ சிஸ்டம். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் தென்னிந்தியாவில் ஓடக்கூடிய அத்தனை நதிகளும் உற்பத்தி ஆகின்றன. நம்முடைய காவேரியும் பாலாறும் வைகையும் தாமிரபரணியும் கிருஷ்ணாவும் கோதாவரியும் உற்பத்தி ஆகக்கூடிய இடம் மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மேலே முழுக்க சோலை காடுகள், அதற்கு கீழே முழுக்க புல்வெளிகள். அவ்வளோ அவ்வளோ அற்புதமான ஈகோ சிஸ்டம், அவ்வளோ அற்புதமான ஒரு ஈகோ சிஸ்டம் என்று உணர்ந்தனால்தான் உலக நாட்டின் யுனெஸ்கோ நிறுவனம் அதை பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் ஹாட்ஸ்பாட் என்று அறிவித்திருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாளைக்கு இரு நாடுகளுக்கிடையே போர் நடந்தால் கூட அந்த இடத்துல குண்டு போடக்கூடாது. மாதவ் காட்கில் கமிட்டியும் கஸ்தூரிரங்கன் கமிட்டியும் ஈகோ சென்சிட்டிவ் ஜோன் என்று ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையும் அறிவித்திருக்கிறார்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான சிஸ்டம். அதுக்கு மேலே முழுவதும் சோலை காடுகளும் புல்வெளி காடுகளும் தான் நம்முடைய நதிகளின் பிறப்பிடம். அந்த சோலை காடுகளும் புல்வெளி காடுகளும் அளித்த பெருமை செல்வன் ஒரு கலெக்டருக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதாம் வருஷம் கோயம்புத்தூரில் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தான் பெருமை போய் சேரும். மேலே போறாரு, பார்க்குறாரு, அவர் கண்ணுக்கு கிராஸ்லேண்ட்ஸ்லாம் வேஸ்ட்லேண்டா தெரியுது. அவ்வளோத்தையும் அழித்து உருவாக்கப்பட்டதுதான் நீங்கள் பார்க்கின்ற குன்னூரும் கோத்தகிரியும் பைக்காராவும் ஊட்டியும். அவ்வளவு தான். தேவாலான் ஊரு நூத்தி இருபது நாள் வருஷத்துக்கு மழை பெய்யும். இன்னைக்கு முப்பது நாள் மழை பெஞ்சுனா பெரிய விஷயம் நண்பர்களே. அத்தனை நதிகளிலும் மணல் அள்ளப்படுகின்றன. மணல்லாம் நீங்க ஏதோ மிஷின் வச்சு மேனு இது அம்பத்தூர் எஸ்டேட்ல கம்பெனி வச்சுலாம் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. அம்மா ஒரு சென்டிமீட்டர் மணல் உருவாவதற்கு அத்தனை நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். உலகத்தின் மிகப்பெரிய அக்குஃபயர் சிஸ்டம் அந்த மணல். நீங்க ஆற்று பாசனம் நம்ம பேசுறோமே, ஆற்று பாசனம் என்ன? ஆற்றுல கொண்டு போய் மோட்டரை போட்டு பம்ப் பண்ணி இருக்கிறது ஆற்று பாசனம் கிடையாது. தண்ணீர் ஆற்றில் அந்த தண்ணீர் ஓடும்போது கீழே இருக்கின்ற மணல் அந்த தண்ணீரை வாங்கி கொண்டு கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் பண்ணுச்சுன்னா பக்கத்தில் இருக்க குளத்திலும் பக்கத்தில் இருக்க கிணத்திலும் தண்ணீர் வற்றாமல் இருக்கும். அதான் ஆத்து பாசனம். யாரும் மோட்டார் போட்டு ஆத்துல எடுக்கலாம் கிடையாது. அப்படிப்பட்ட உலகத்தின் மிகச்சிறந்த அக்குஃபயர் சிஸ்டத்தை நாம மணல் சுரங்கங்கள் பேர்ல மணலை கொள்ளையடித்து ஒட்டுமொத்த நதிகளையும் வறண்டு போக வைத்திருக்கிறோம் நண்பர்களே. அவ்வளவுதான், இதுதான் நமக்கு விஷயம். நான் வந்து சென்னை வெள்ளத்தை பத்தி ஜனகராஜன் சார் ரொம்ப டீட்டெயிலாக பேசிட்டார், நான் அதுக்குள்ள போக விரும்பல. இவ்வளவு விஷயங்களையும் நாம் உணர்ந்து கொண்டால்தான் நம்முடைய நீர்நிலைகளை பற்றியும் நீர் பற்றின புரிதலையும் நமக்கு நிச்சயமாக உண்டாக முடியும். எங்களுக்கெல்லாம் என்ன வருத்தம்னா, தமிழர்களைப் போல் நீர் மேலாண்மை செய்து தமிழர்களைப் போல் இயற்கையை நேசித்த ஒரு சமூகம் உலகத்திலேயே கிடையாதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு தான் நீங்க வந்து உலக அறமன்றங்கள்ல போய் you know human rights பத்தி பேசிட்டு இருக்கீங்க, மனித நேயம் பத்தி. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உயிர் நேயம் பத்தி பேசிய சமூகம் தமிழ் சமூகம். மரம் சா மருந்தும் கொள்ளார்னு சங்க இலக்கியத்துல ஒரு பாட்டு வருது. இந்த மரத்தில் இருக்கின்ற பழங்களை பறித்து என் நோயை குணப்படுத்த முடியும் என்றால் குணப்படுத்து, இந்த மரத்தில் இருக்கின்ற இலைகளை பறித்து கசாயம் காய்ச்சி என் நோயை குணப்படுத்த முடியும் என்றால் குணப்படுத்து, ஆனால் இந்த மரத்தை வெட்டித்தான் மரத்தை கொன்றுதான் உயிர் வாழ வேண்டும் என்றால் என்னை சாக விடு மரத்தை வாழ விடுன்னு சொன்ன சமூகம் தமிழ் சமூகம்.
இன்னைக்கு தான் நீங்க வந்து பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் ஆக்ட் பத்தி பேசுறீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பகுத்துண்டு பல்லுயிரோ முதல் நூலோர் தொகுற்றவற்றுள்ளாம் தலைன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டே இருந்தாரு. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு எந்த ஷேக்ஸ்பியரும் சொன்ன கிடையாது, எந்த கீட்ஸும் சொன்னது கிடையாது, சொன்னவன் நம் பாரதி. அப்படிப்பட்ட ஒரு இயற்கையை நேசித்த ஒரு சமூகம் இன்றைக்கு ஒரு கூட்டத்தில் வைத்து இயற்கை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு நாம் சுருங்கி வந்து விட்டோம் என்று நினைக்கும் போதுதான் மனதிற்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நண்பர்களே, நாம் அனைவரும் விழித்துக் கொண்ட ஒரு காலகட்டம் நமக்கு ஒரு அபாயம் எச்சரிக்கை தான் சென்னை வெள்ளம். இனியும் நாம் விழித்துக் கொள்ளாவிட்டால், இனியும் சுற்றுச்சூழல் குறித்து கருத்தாக்கங்கள் பொதுவெளியில் விவாதிக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக நாம் அழிந்து போவதை ஒருபோதும் தவிர்க்க முடியாது. இன்னைக்கு நாம் அறுக்கின்ற அனைத்து அரசியல் இயக்கங்களுக்கும், அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும், தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய அனைத்து இயக்கங்களுக்கும் வைக்கின்ற ஒரு கோரிக்கையாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். தயவு செய்து நீங்கள் எந்த பிரச்சனையில் வேணாலும் வேலை செய்யுங்கள், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் எழுத்து உரிமை, பேச்சு உரிமை, கம்பெனி நடத்துங்க, பேங்க் நடத்துங்க, ஃபேக்டரி நடத்துங்க, ஸ்கூல் நடத்துங்க, காலேஜ் நடத்துங்க, என்னென்னமோ நீங்க பண்ணிக்கோங்க. ஆனால் அடிப்படையில் சுற்றுச்சூழல் குறித்து நீங்கள் பேசவில்லை என்றால், சுற்றுச்சூழல் குறித்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கித்தான் நாம் செல்ல முடியும். நண்பர்களே, இந்த பூமிங்கிறது நம்ம தாத்தா பாட்டி சொத்து கிடையாது, நம்ம பேரம்பேத்திட்டு வாங்கிற கடன். அதை வட்டியும் முதலுமாக கொடுக்க வேண்டிய பொறுப்பு நாம் அனைவருக்கும் உள்ளது என்று சொல்லி வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.